Universe நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் தோழர்களே. தலைவர் தரிசனம், இது நான் சும்மா சாதாரண விஷயத்தை சொல்லலை. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை பற்றி பேசுவதற்காக இந்த காணொலி அல்ல. எம்ஜிஆர் அவர்களுக்காக போடப்பட்ட தலைப்பு அல்ல. நேருவுக்கு போட்ட தலைப்பு அல்ல. தமிழ்நாட்டில் இது ஒரு தலைப்பு, தலைவர் தரிசனம். நல்லா கேட்டுக்கோங்க, தரிசனம். அப்போ காந்திக்கு போட்டிருக்கா? கிடையாது. நேதாஜிக்கா? கிடையாது. பூலித்தேவனுக்கா? மருது சகோதரர்களுக்கா? கட்டபொம்மனுக்கா? கிடையாது. வேற யார் போட்டிருக்கு? கடந்த இருபதாம் தேதி தீபாவளி அன்று செய்தி சேனல்களில் ஒரு கார்டு, தலைவர் தரிசனம்னு. யாருக்கு தெரியுமா? rajinikanth. போட்டது யார் தெரியுமா? அதான் முக்கியம் தோழர்களே, இது நல்லா கவனிக்கணும். போட்டது யார் தெரியுமா? Sun TV. Sun TV யாரோட டிவி? இன்னைக்கு ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவரோட மாமாவோட டிவி. இதை யாரும் மறுக்க முடியுமா? sun TV அண்ணா அறிவாலயத்தில் தான் துவக்கப்பட்டது என்பது மறந்துட முடியுமா? அண்ணா அறிவாலயத்தில் துவங்கப்படுகிற பொழுது முரசொலி மாறன் தொலைத்தொடர்புத்துறை அமைச்சராக இருக்கிற பொழுது அப்போ இங்கே ஆளுங்கட்சி யாராக இருக்குங்கிறத கொஞ்சம் சரித்திரத்தை பின்னால் இருந்து பார்த்துட முடியுமா? விண்ணையும் மண்ணையும் சொல்லி தலைப்பு வச்சு மிகப்பெரிய அரசியல் பிரளயம் நடந்ததே, மறந்துட முடியுமா? இலவச தொலைக்காட்சி பெட்டி விமர்சனமானது, மறந்துட முடியுமா? எஸ்சிவி கேபிள் மறந்துட முடியுமா? அந்த டெலிஃபோன் பிரச்சனை மறந்துட முடியுமா? வெக்கமே இல்லாமல் நடிகர்களுக்கு பின்னால் மக்கள் திரளுகிற அவலத்தை நினைத்து அரசியல் நோக்கர்கள், தமிழ்நாட்டின் நலன் கருதி யோசிப்பவர்கள், எழுத்தாளர்கள், பேச்சாளர்கள் பதறிக்கொண்டு இருக்கிற பொழுது ஈனமானம் இல்லாமல் தலைவர் தரிசனம் ரஜினிக்கு போடுறிய நீங்கள்லாம் புதிய தலைமுறையை கண்டித்து நம்ம பேசுகிறோம்ல. புதிய தலைமுறை நடிகர் விஜய்க்கு அப்படி போட்டது, இதோ வந்து விட்டார், வீட்டை விட்டு கிளம்பி விட்டார், சாலையில் வாக்கமாக வந்து கொண்டிருக்கிறார், விமானம் வந்து விட்டது அப்படின்னு சொல்லி போட்டு தமிழ்நாட்டு மக்களிடம் வந்து ஒரு கேடுகெட்ட கலாச்சாரத்தை பரவிவிட்டது என்று பேசினோம்ல நம்மெல்லாம். நானும் தானே பேசினேன், நானும் தானே பதிவு செஞ்சேன்.
இப்போ தலைவர் தரிசனம். சோறு தானடா திங்கிங்க நீங்கள்லாம், சோறு தானே திங்கிங்க. தமிழ்நாட்டு மக்களை கிள்ளுக்கீரையாக நினைத்த rajinikanth உக்கு தலைவர் தரிசனம் தலைப்பா? தமிழ்நாட்டு நலன் கருதி போராடக்கூடியவர்களை தீவிரவாதிகள் என்று சொன்ன ஸ்டெர்லைட் பிரச்சனைக்கு சொன்ன rajinikanth உக்கு தலைப்பு தலைவர் தரிசனம். இவன் என்ன பெரிய தேவ தூதனா? மக்களிடம் நீ எதை கொண்டு போய் நீ விதைக்கிறாய், மக்களிடம் எதை கொண்டு போய் நீ சிந்திக்க வைக்கிறாய், மக்களிடம் எதை கொண்டு போய் நீ சேர்க்கிறாய்ங்கிறது இல்லையா? அப்போ sun டிவிக்கு எங்களுக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொல்லி நீங்கள் பேசி தப்பித்து விட முடியாது. அதான் சொல்கிறது தலைவர் தெரியுது. நெஞ்சு கொதிச்சு தானே வந்து பேசுகிறான். அவன் வெளியில் வாரான், வீட்டை விட்டு வெளியில் வாரான். வெளியில் தலைவா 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 இங்கிட்ட அப்படி கேடு கட்டுத்தான் நாற்பத்தி மூணு உயிர்களை பலி கொடுத்து கொண்டு போய் நம்ம போய் பேசிக்கிட்டு இருக்கிறோம், நம்ம கண்டித்து கொண்டு இருக்கிறோம். சிபிஐ விசாரணை நடந்துக்கிட்டு இருக்கு. தமிழ்நாட்டு மக்கள் கோடிக்கணக்கான பேர் அன்றைய இரவு தூங்காமல் உண்ணாமல் இருந்து அஞ்சலியை செலுத்தின காட்சியை நாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். நீ ஒரு கேடுகட்ட பயலுக்கு போய் தலைவர் தரிசனம்னு சொல்லி அந்த ஈரம் மறையிறதுக்குள்ளே போடுதீங்களே, உங்களுக்கெல்லாம் மனச்சாட்சியே கிடையாதான்னு ஒன்று பேச வேண்டியிருக்குல்ல, நம்ம கண்டிக்க வேண்டியிருக்கு இல்லையா? அப்படி கண்டிக்கத்தான் சொல்கிறோம். விஜய் எழுதணும், விஜயை பேசணும். அவ்வாறான் வீட்டுக்கு விட்டு வெளியில் வர்றோம், அந்த வீட்டுக்கு கேட்டை கெட்டுக்கிட்டு இந்த மானங்கெட்ட ஜென்மங்கள் மக்களை முட்டாளாக்கி சிஸ்டம் கெட்டு விட்டது என்று சொல்லி அறிவாளிகள் படிக்கக்கூடிய பத்திரிகை துக்ளக் அப்படின்னு சொல்லி பெரியார் சேலத்து சம்பவத்தை விமர்சனம் செய்த கேடுகட்ட கயவன் rajinikanth உக்கு போய் திராவிட இயக்கத்தை பற்றி பேசக்கூடிய நீ, திராவிட மாடல் அரசாங்கம் என்பதை பற்றி பேசக்கூடிய நீ, இன்றைக்கு அத்தியாவசியமாக திராவிட இயக்கத்தின் பணிகள் நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நிலையில் ஒரு நடிகருக்கு தலைப்பு போடுதிய, நீலாம் மனுஷனா? இந்த பிழப்பு தேவையா? புதிய தலைமுறையில் நம்ம கண்டிக்கிறோம். மீண்டும் மீண்டும் நான் சொல்கிற எல்லா செய்தி பெய்டு நியூஸ். நீ யாருக்காக இந்த செய்தி போடுற? நக்கீரன் கோபாலுக்கு கூட நான் சொல்கிறேன், தொண்ணூத்தாறில் rajinikanth தேவைப்பட்டார் என்று கருதி ஜெயலலிதா என்கின்ற ஒரு இமாலய ஒரு பிம்பத்தை சிதைப்பதற்கு rajinikanth தேவைப்பட்டார். அன்னைக்கு எல்லாரும் போட்டீங்க. மன்னன் படம் பண்ணது, பாட்ஷா படம், இனி வெடிகுண்டு கலாச்சாரம் கலந்து விட்டதுன்னு சொன்னான். இனி இந்த ஆட்சியை யாராலும் தமிழ்நாட்டை காப்பாற்ற முடியாது அப்படின்னு rajinikanth சொன்ன அந்த வார்த்தை ஒரு ஆட்சி மாற்றத்திற்கு வித்திட்டது என்று நம்ப வைக்கப்பட்டது. அதான் உண்மை.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம் உருவாகி எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்றக் கழகத்திலிருந்து வெளியேறி, இல்லை வெளியேற்றப்பட்டு, வெளியேறி கிடையாது, அழிச்சிருங்க, வெளியேற்றப்பட்டு வைகோ அவர்கள் வெளியேற்றப்பட்டு ஒரு இயக்கம் கண்டு ஒரு மாபெரும் பிரளயம் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் கன்னியாகுமரியிலிருந்து சென்னை வரைக்கும் ஆயிரம் ஐயாயிரம் கிலோமீட்டருக்கு மேலே ஆறாயிரம் கிலோமீட்டர்கிட்ட நடந்து வந்து ஒரு கூட்டத்தை போட்டு பேசி மக்கள் திரளிடம் எல்லாம் சொன்னதை அதை ஒட்டுமொத்தமாக அறுவடை செஞ்சது ரஜினி மேலே பழி போட்டார். அன்றைக்கி என்ன நடந்தது தெரியுங்களா? அந்த அரசியல் பேசினா வேறு மாதிரி. அதில் நரசிம்மராவ் பிரச்சனை இருக்குது, உலக பொருளாதார மயமாக்கல் பிரச்சனை இருக்குது. சிரிக்கவே முடியாத நரசிம்மராவ் அமைச்சரவையில் மன்மோகன் சிங் பொருளாதாரத்துறை அமைச்சராக இருந்து பொருளாதார தாராளமயமாக்கலுக்கும் அணு ஆயுத ஒப்பந்தம் இருக்கு இல்லையா, அந்த பிரச்சனைகளும் உள்ளே இருக்குது. ஏகப்பட்ட உலக பிரச்சனைகள் இருக்கிற காலம், அரசியலில் ஒரு இக்கட்டான சூழலில் வந்தது. அதை எல்லாமே ரஜினி தான், ரஜினி தான், ரஜினி. அடுத்த எலெக்ஷனில் புஷ்வானமாக போயிடுச்சு. வரலாறு தெரிந்தவர்களுக்கு தெரியும், அது ஒரு வெத்து வெட்டுன்னு தெரியும். ராஜீவ்காந்தி இருந்தால் ராஜீவ்காந்தியோட போய் நிற்பான். அப்புறம் பிஜேபியா பிஜேபி கூட போய் நிற்பான். ஏன்னா அவர்கள் கொட்டி குமித்து வைத்திருக்கக்கூடிய அந்த காசுகளை காப்பாற்றுவதற்காகவும் அதை பத்திரப்படுத்துவதற்காகவும் அவங்களுக்கு ஒரு தேசிய அரசியல் தேவைப்படுது. அதனால அந்த அரசியலுக்குள்ளே இருக்கிறான். இன்னைக்கு விஜய்க்கு என்ன நெருக்கடி வந்திருக்குதோ அதே நெருக்கடி தான் விஜய் rajinikanth உக்கு நடந்தது, கமலஹாசனுக்கு நடந்தது. ஏன் எல்லா நடிகர்கள் எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். இதெல்லாம் பொய் சொல்லியெல்லாம் இதை யாரும் பேச முடியாது, வைக்க முடியாது. அதுகளுக்காக அவங்க அரசியல் பேசுகிறாங்க. அவன் நடிக்கிறா வைக்கிறா. ஓம் படத்தில் sun TV தயாரிக்கக்கூடிய படம் சிஸ்டம் கெட்டு விட்டதுன்னு சொன்னாங்க இல்லையா, அந்த நேரத்தில் வந்து sun TV தான் படம் தயாரிக்கான். என்ன படம்? அண்ணாத்த. கொரோனா பீரியடு முடிகிற காலகட்டங்கள் இருக்குது. பெரிய தமிழருவி மணியன்லேருந்து எல்லா திராவிட இயக்க எதிர்ப்பாளர்கள்லாம் ஒன்று சேர்ந்து மோசமாக பெரியாரை பற்றி சீமானை விட கேவலமாக பேச வைக்கப்பட்டார்கள் தமிழர்களால். இந்த தமிழர்களுக்கு அல்லும் பகலும் மோத்திரவாளியோடு பாடுபட்ட தலைவரையும் பேரறிஞர் அண்ணாவையும் ஒரு நாசகார ஒரு நாய் ஒன்று இருந்ததாம், கிழக்கு பதிப்பகம் பத்ரிங்கிறவனை அண்ணாவை மிக அநாகரிகமாக பதிவு செஞ்சான் அந்த பாட்பான். அவங்கள கூட சேர்ந்துக்கிட்டு இவன் ஆடுன ஆட்டம் என்ன ஆட்டம் இருந்தது தெரியுமா? அதையெல்லாம் சரி கட்டுவதற்காக திராவிட இயக்கங்கள் சேர்ந்து போராடி கஷ்டப்பட்டு கொண்டு வந்த நிகழ்ச்சியில் வந்து நீ ஷூட்டிங் கால் ஷீட் வாங்கிட்ட, உங்கள் குடும்பத்துக்கு ஒரு கால் ஷீட்டை கொடுத்துட்டா அவனுங்கெல்லாம் புனிதமாயிருவாங்களா? நாளைக்கு விஜய்கிட்ட கால் ஷீட் வாங்கினாலும் இதே தலைப்பு தான் கொடுப்பாங்க. நம்ம தான் பத்திரமா இருக்கணும்.
தவறுனா அதை கேட்கணும், தவறுனா நாங்கள் சுட்டி காட்டுவோம், அதுதான் எங்களுடைய கடமை. நான் அதுதான் அடிக்கடி சொல்லுங்க, நாலு பிரிவில் நான் போட்டிருக்கேன். தமிழக நடிகர்கள் அரசியலுக்கு வருவது ஏன் போட்டிருக்கிறேன் நான். ராஜேந்திரா பற்றி போய் ராஜேந்தர் இரவோடு இரவாக திமுகவில் சேர்ந்தது ஏன் பேசியிருக்கிறேன். சீரனை சேரனை சீரழித்த கட்சி எது போட்டிருக்கிறேன். கமலஹாசனை பற்றி நிகழ்ச்சி இதுகளில் அதுவும் நான் தனியாக போட்டிருக்கிறேன். அது போக மிக முக்கியமாக ஜெய்சங்கர் வீட்டு பிரச்சனையும் நான் பேசியிருக்கேன். நடிகர் ஜெய்சங்கர். இந்த நாலு தொகுப்பும் நாலு பேரும் திமுகவில் தான் போய் சேர்ந்தாங்க. இந்த திமுகவுக்கு பிறகு அதுக்கு பிறகு என்ன ஆச்சு? இன்றைக்கி கமலஹாசன் கூட திமுகவோட எம்பி தான். ஒரு எம்எல்ஏ கிடையாதுங்க, ஒரு கவுன்சிலர் கிடையாதுங்க, ஒரு பிரச்சனை கிடையாதுங்க. நீங்கள் புனிதமாக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் அன்னை தெரசாவுக்கு புனிதர் பட்டம் கொடுத்தாங்க இல்லையா? அந்த அம்மா இறந்து பல ஆண்டுகள் கழித்து திருநெல்வேலிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆரல்வாய்மொழியில் இருக்கக்கூடிய ஒரு அருட்தந்தைக்கு சேர்த்து அன்னை தெரசாவுக்கு கொடுத்தாங்க. எது? புனிதர் பட்டம் கொடுத்தது வாட்டிக்கன் போப்பாண்டவர் கொடுத்தார். ஆனால் இவங்களுக்கு ஒன்றும் செய்யணும்னு அவசியம் இல்லை, கால் சீட்டு கொடுத்துட்டா போதும். அநியாயவாதிகள் எல்லாம் பிதாமகனாக ஆக்கப்படுவார்கள், தரித்திரங்கள் எல்லாம் சரித்திர நாயகர்களாக ஆக்கிட்டுருவாங்க. உங்களை நம்ப வைப்பாங்க, உங்களை வாழ்கன்னு கோஷம் போட வைப்பாங்க. அதுதான் தமிழ்நாட்டோட அவலம். இதுதான் தலைவர் தரிசனம் அப்படிங்கிற தலைப்பு. நடிகர்களை நீங்கள் தலைமையில கொண்டாட வச்சு, நான் நக்கீரன் கோபால் சொன்னேன் இல்லையா, அவர் rajinikanth க்கு ஒரு தனி இதழே நடத்தினார். இப்போ விஜய் எதுக்குறோம்ல, இது இருக்கட்டில்ல, இப்போ திமுக ஆதரிக்கட்டும், எல்லாரும் ஆதரிக்க ஆரம்பிச்சிடுவாங்க. அரசியலில் பின்னாடி இருக்கக்கூடிய நுண் அரசியல் நான் அடுத்த காணொலியில் நான் ஒன்று போடுறேன். நான் பொதுவாக மற்ற விஷயங்களை நான் பேசுகிறதுக்கு விருப்பம் இல்லாமல் தான் இருந்தேன். அதில் ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் இந்த இடத்துல பேசணும்னு ஆசைப்பட்டேன். பைசன் அந்த படத்தில் நேற்று அரசியல் கட்சி தலைவர்கள் அனைவருக்கும் போட்டு காட்டப்பட்டது. முதலமைச்சரும் கூப்பிட்டு வாழ்த்தினார். அந்த தூத்துக்குடி பிரச்சனையில் இருக்கக்கூடிய பின்னணியில் இருக்கக்கூடிய அந்த உண்மையை அடுத்த காணொலியில் நான் போ போடுறேன் நான். அதை நீங்களே யோசிச்சு பாருங்க. அந்த அரசியல் எப்படிப்பட்டது, அரசியல் எப்படி வளைக்கப்படும், அரசியல் எப்படி ஆபத்தாக்கப்படும் அப்படிங்கிற செய்தியை அர அரசியலும் வரலாறும் தெரிந்தவர்களுக்கு தெரியும். புதிதாக அரசியல் வர நினைப்பவர்கள், யோசிப்பவர்கள் இந்த அரசியலை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஆள் இல்லாத ஊரில் இழுப்பப்பூக்காரனை கொண்டாட்டம் மாதிரி தான் நினைக்கின்றாங்க. சாதி, சமூகம், சமயம், மதம் எதுவும் கிடையாதுங்கிற ஒன்று என்ன நடந்துச்சு பைசனுக்கு, அதை நான் அடுத்த காணொலியில் பேசுகிறேன் தோழர்களே. அதை நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள். அது ரொம்ப நுணுக்கமாக நான் சொல்கிறேன் நான். ஆகையினால் தரித்திரம் பிடித்த தமிழ்நாட்டிற்கு எந்த வேலையும் செய்யாத, தமிழர்களுக்கு எதையும் செய்யாத ஒரு கேடுகெட்டவனை கொண்டு போய் தலைவர் தரிசனம்ங்கிற ஒரு தலைப்பை, இறைவனுக்கு போடக்கூடிய தலைப்பை, பக்தர்கள் போடக்கூடிய தலைப்பை போட்டு இந்த சமுதாயத்தை இன்னும் சீரழிக்க வேண்டாம் என்பதை கேட்டு தோழர் குணசேகரனுக்கு இதை கோரிக்கையாக வைத்து விடைபெறுகிறேன் தோழர்களே. நன்றி, வணக்கம் தோழர்களே.